அனைவருக்கும் வணக்கம். இன்றைய வினாவிடை பகுதியில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, முந்தைய நெட் தேர்வுல கேட்கப்பட்ட வினாக்களை நம்ம தொடர்ச்சியா கலந்துரையாடிட்டு வரோம். அந்த அடிப்படையில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய வினா, இயற்பா இசைப்பா என 4000 திவ்ய பிரபந்தத்தை பகுத்தவர் யார்? இயற்பா இசைப்பா என 4000 திவ்ய பிரபந்தத்தை பகுத்தவர் யார் அப்படின்றதுதான் இன்றைய வினா. வினாவிற்கான தெரிவுகளை பார்ப்போம். Option A Nammalvar, option B Nathamunigal, option C Periya Vachan Pillai, option D Azhagiya Manavala Jeeyar. இயற்பா இசைப்பா என 4000 திவ்ய பிரபந்தத்தை பகுத்தவர் யார் அப்படின்றதான் இன்றைய வினாவினுடைய நோக்கம். இந்த வினாவிற்கான விடை குறிப்பை பார்ப்போம். இதுல பாருங்க, அந்த 4000 திவ்ய பிரபந்த பாசுரங்களை திரட்டி வேத வியாசர் வேதங்களை நான்கா வகுத்து தொகுத்தது போல நாதமுனிகளும் இப்பாசுரங்களை 4 தொகுதிகளாக்கி ஒவ்வொரு தொகுதியிலும் கிட்டத்தட்ட 1000 பாசுரங்கள் அடங்கியிருக்குமாறு அடைவுபடுத்தினார். பாசுரங்களை அவர் இசைப்பா இயற்பா என பிரித்து இசைப்பாக்களை 3 தொகுதிகளாகவும் இயற்பாக்களை ஒரு தொகுதியாகவும் அடைவுபடுத்தி வெளியிட்டார். அப்ப 4000 திவ்ய பிரபந்த அந்த பாசுரங்களை என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஒவ்வொரு தொகுதிக்கும் 1000 பாசுரங்களா பிரிச்சு 4 தொகுதிகளாக வகைமைப்படுத்தியிருக்காங்க. அந்த வகைமைப்படுத்தி அந்த 4 தொகுதிகளையும் அதுக்கு 2 பெயர்கள்ல அழைச்சிருக்காங்க. இசைப்பா அப்படின்ற பெயர்ல 3 தொகுதிகளையும் இயற்பா அப்படின்ற பெயர்ல ஒரு தொகுதியாகவும் வெளியிட்டவர் யாருன்னா நாதமுனி தான். அப்ப இந்த வினாவோட நம்ம பார்த்துருவோம். இயற்பா இசைப்பா என 4000 திவ்ய பிரபந்தத்தை பகுத்தவர் யார் அப்படின்னு நம்ம கேட்டிருந்தோம். இந்த வினாவிற்கான பதில் ஆப்ஷன் பி நாதமுனிகள். நன்றி.